கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் அந்த பகுதியிலிருந்து சாமல்பட்டி என்ற ஊரில் இஸ்லாமிய நகர் இந்த பகுதியில் எழுபத்தைந்து குடும்பத்திற்கு மேற்பட்டவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பகுதியில் எந்த விதமான அடிப்படை வசதி இல்லை. காரணம், இந்த பகுதியில் நான்கு வருடங்களாக ஊராட்சி மன்ற தலைவரையும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். வீடியோவையும் பார்த்து பேசிவிட்டார்கள். இது சம்பந்தமாக எத்தனை அதிகாரிகள் இருக்கிறார்களோ அத்தனை அதிகாரிகளையும் தொடர்ந்து இவர்கள் இவர்கள் ஜமாத் மூலியமாகவும் தனியாக குழுவை சேர்ந்தவர்களாகவும் சேர்ந்து பேசினார்கள். இறுதியாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் சந்தித்து ஐம்பது பேர் கொண்ட குழுவாக சென்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த சம்பந்தமாக மனுவையும் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இதுவரை இந்த பகுதிக்கு எந்தவிதமான ஒரு தேவையான ஒரு வேலையும் செய்யவில்லை. இந்த பகுதியை ஏன் ஒதுக்குகிறார்கள்? இஸ்லாமிய சமுதாயமும் மற்ற சமுதாயமும் சேர்ந்துதான் வாழுகிறார்கள். இருந்தாலும் ஏன் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. தமிழகத்தில் சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகிறது. தந்தை பெரியார் சொல்வதைப் போல் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை முன்னிறுத்தி தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். அந்த செயல்பாட்டில் எல்லோருக்கும் எல்லாம் என்பதைப் போல இந்த பகுதியில் இருக்கின்ற இப்போது இந்த தொடர்ந்து டெங்கு, மலேரியா ஆகிய அந்த காய்ச்சல் எல்லாம் பரவி வருகிறது. எந்த விதமான சுகாதாரமும் இந்த பகுதியில் இல்லை. சரியான முறையில் மின்கம்பங்கள் சீரழிந்து இருக்கிறது. அந்த மின்கம்பங்கள் சீர் செய்ய வேண்டும். அங்கே இருக்கின்ற காய்வாய்கள் காய்வாய்களை தூர்வார வேண்டும். அங்கே இருக்கின்ற மரங்களை கொசு தொல்லையால் அவதிப்படுகிறார்கள், அதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். இந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஏன் தலையிட மறுக்கிறார்கள்? அதே போல இந்த சாலை ஆக்கிரமித்து ஒரு பத்தடி ஆக்கிரமித்துள்ளதாக இந்த பகுதியுடைய மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அது சம்பந்தமாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தும் இதுவரை எந்த அதிகாரியும் வந்து அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ந்து இதே போல் நீடி இது தொடர்ந்து இதே போல் புறக்கணிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் மாவட்ட ஆட்சியர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவராகிய நான் நூர் முகமது தெரிவித்துக் கொள்கிறேன்.
திறந்து திறந்து பச்சை திறந்து ஆமாம்.
பாருங்க, இதே மாதிரி தான் லாஸ்ட் வரைக்கும் இதே தான்.
नहीं, वहाँ भी वहाँ भी जाते रहते।